ராசியே கிடையாது. ருத்துராஜ் சதமடித்தால் csk தோல்வி உறுதி. இப்படி நடப்பது இரண்டாவது முறையாம். IPL தொடரில் ருதுராஜ் கெய்க்வாட் சதமடித்த இரண்டு போட்டிகளிலும் csk அணி தோல்வியை சந்தித்துள்ளது ரசிகர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை சச்சின் டெண்டுல்கர் சதமடிக்கும் போட்டிகளில் இந்திய அணி தோல்வியடைந்தது. டேட்டாவை வைத்து பார்க்கும்போது இது தேவையற்ற விமர்சனமாக இருந்தாலும் ரசிகர்கள் மத்தியில் அதிர்ஷ்டமில்லை என்று பார்க்கப்பட்டது. அப்படியான ராசி விராட் கோலியை சில ஆண்டுகள் ஆட்டி படைத்து வந்தது. குறிப்பாக T20 cricket இல் விராட் கோலி சதமடித்தால் அந்த போட்டியில் RCB தோல்வியடையும் என்று ரசிகர்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர். தற்போது csk அணியின் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் சதமடித்தாலும் சென்னை அணியின் தோல்வி நிச்சயம் என்று ரசிகர்களிடையே விவாதம் எழுந்துள்ளது. ஏனென்றால் நேற்றைய ஆட்டத்தில் ருதுராஜ் கெய்க்வாட் சதமடித்தும் csk அணி தோல்வியடைந்தது. இதற்கு முன்பாகவும் இப்படியொரு சம்பவம் அரங்கேறியுள்ளது தெரிய வந்துள்ளது. 2021ஆம் ஆண்டு IPL தொடரின் 47வது லீக் போட்டியில் ராஜஸ்தான் அணியை எதிர்த்து csk விளையாடியது. அந்த போட்டியில் முதலில் பேட்டிங் ஆடிய csk அணி 20 ஓவர்களில் 4 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 189 ரன்கள் குவித்தது. சிறப்பாக விளையாடிய ருதுராஜ் கெய்க்வாட் 60 பந்துகளில் 103 ரன்களை விளாசினார். IPL தொடரில் ருதுராஜ் கெய்க்வாட் அடித்த சதம் இதுவாகும். இதன்பின் களமிறங்கிய ராஜஸ்தான் அணி வெறும் 17.3 ஓவர்களில் 3 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 190 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. அந்த போட்டியில் ஜெய்ஸ்வால் 21 பந்துகளில் 50 ரன்களையும் சிவம் துபே 42 பந்துகளில் 64 ரன்களையும் விளாசினார். ருதுராஜ் கெய்க்வாட் சதமடித்த முதல் போட்டியிலும் csk அணி தோல்வியடைந்த சூழலில் தற்போது இரண்டாவது சதமடித்த போட்டியிலும் csk அணி தோல்வியை சந்தித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் csk அணிக்காக வேறு எந்த வீரர் சார்பாக சதமடிக்கப்பட்ட போட்டியிலும் சென்னை அணி தோல்வியடைந்ததில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. IPL 2024 CSK play off வாய்ப்பு பாதிப்பு, புள்ளி பட்டியலில் கீழே சரிந்தது. IPL 2024ஆம் ஆண்டு சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தற்போது நான்காவது தோல்வியை தழுவியிருக்கிறது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற 39வது லீக் ஆட்டத்தில் லக்னோ அணிக்கு எதிரான ஆட்டத்தில் csk அணி தோல்வியை தழுவியது. முதலில் பேட்டிங் செய்த csk அணி 4 விக்கெட் இழப்பிற்கு 210 ரன்கள் எடுத்தது. இதனை அடுத்து களமிறங்கிய லக்னோ அணியில் மார்கஸ் ஸ்டோனிஸ் 63 பந்துகளில் 124 ரன்கள் குவித்து லக்னோ அணியில் வெற்றிக்கு வித்திட்டார். இதன் மூலம் csk அணி நடப்பு தொடரில் முதன்முறையாக சொந்த மண்ணில் தோல்வியை தழுவியிருக்கிறது. இதன் காரணமாக புள்ளிப்பட்டியலில் 4ஆம் இடத்தில் இருந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தற்போது 5வது இடத்திற்கு சரிந்திருக்கிறது.
8 போட்டிகளில் விளையாடி 4 வெற்றி 4 தோல்வி என 8 புள்ளிகளுடன் ரன் ரேட் 0.41 என்ற அளவில் சரிந்திருக்கிறது. csk அணிக்கு எதிராக தொடர்ந்து இரண்டாவது வெற்றியை பெற்றுள்ள லக்னோ அணி தற்போது புள்ளிப்பட்டியலில் 4வது இடத்தை பிடித்திருக்கிறது. லக்னோ அணி 8 போட்டிகள் விளையாடி 5 வெற்றி 3 தோல்வி என 4வது இடத்தில் உள்ளது. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 14 புள்ளிகளுடன் தொடர்ந்து முதலிடத்திலும், கொல்கத்தா அணி 10 புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்திலும், சன்ரைசர்ஸ் லக்னோ அணி முறையே 3வது மற்றும் 4வது இடத்திலும் உள்ளது. csk மற்றும் குஜராத் முறையே 5வது மற்றும் 6வது இடத்திலும் இருக்கிறது. மும்பை இந்தியன்ஸ் அணி 6 புள்ளிகளுடன் 7வது இடத்திலும், டெல்லி 6 புள்ளிகளுடன் 8வது இடத்திலும், பஞ்சாப் 4 புள்ளிகளுடன் 9வது இடத்திலும், RCB 2 புள்ளிகளுடன் 10வது இடத்திலும் இருக்கிறது. இதனால் csk அணி பிளே ஆஃப்க்கு செல்ல வேண்டும் என்றால் எஞ்சியுள்ள 6 போட்டிகளில் குறைந்தபட்சம் 4 போட்டிகளாவது வெல்ல வேண்டும். இன்னும் csk அணி சொந்த மண்ணில் 3 போட்டிகளில் விளையாட உள்ளது குறிப்பிடத்தக்கது.